என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த முகவை டிவியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். என்ன ஒரு விஷயம்னா, இப்போ நீங்கள் வந்து பன்னிரெண்டு ராசியில் நம்ம எந்த ராசியில் வேணாலும் பிறந்திருக்கோம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து நான் நம்ம கேட்குற கேள்வி என்னவாக இருக்கும்னா, இந்த பையன் வேலைக்கு போவானா, சொந்த தொழில் பண்ணுவானா? இது எல்லார்ட்டையும் இருக்குல்ல. பன்னிரெண்டு ராசியிலையும் நம்ம எந்த ராசி நட்சத்திரமாக இருந்தாலும் வேலைக்கு போவோமா, இல்லை சொந்தமாக தொழில் பண்ணுவோமா, முதலாளியா தொழிலாளியா? இந்த கேள்வியெல்லாம் நிறைய அப்பா அம்மாக்கள் வந்து ஜோதிடர்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி. நியாயமான வார்த்தையும் கூட. நம்ம வந்து வேலைக்கு போகிறோமா இல்லையா அப்படிங்கிறத விட வேலைக்கு போகிறோமா இல்லையாங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது இல்லையா? இப்போது இந்த நம்ம ஜாதகத்தில் லக்கணாதிபதி பத்தாம் இடம், அதே நேரத்தில் சனியோட பலம். இந்த சனி பகவான் பலமாக இருக்கிறார், சுக்கிரன் குரு தொடர்பு பட்டிருக்கிறார். இந்த பத்தாம் இடம் வலுவாக இருக்கிறது. லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெற்று பத்தாம் இடம் சனி தொடர்பு படுகிறார், அல்லது பத்தாம் இடத்துல சுபக்கிரகங்கள் இருக்கிறது, ஐந்தாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடத்து அதிபதி. இவர்களால் சொந்த தொழில் பண்ண முடியும், முதலாளியாக இருக்க முடியும். தொழிலாளி என்ற நிலையை மாறி முதலாளி என்ற ஒரு வட்டத்துக்குள்ள அவங்க வந்துடுவாங்க. நூறு பேருக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய வகையில், அல்லது ஒரு பத்து பேருக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய வகையில், இவர்களை நம்பி பத்து குடும்பம் வாழக்கூடிய வகையில் நிச்சயமாக வந்துடுவாங்க. அப்போ இவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்குமா இல்லையா? முதலாளியா தொழிலாளியா என்ற விஷயத்தில் முதலாளித்துவத்தை அடையக்கூடிய அமைப்பு லக்னாதிபதி பத்தாம் இடம் சனியை வைத்து தான். ஒரு தொழில் சிறப்பாக இருக்கணும்னா என்ன சார் வேணும்? வாடிக்கையாளர் வேணுமா இல்லையா? வாடிக்கையாளர்கள் இல்லாத போது அந்த தொழில் எப்படி சிறப்பாக இருக்கும்? வாடிக்கையாளர்கள் இருந்தால் மட்டும்தான் தொழில் சிறப்பாக இருக்கும். வாடிக்கையாளர்கள் இல்லாத இடத்துல தொழில் சிறப்பாக இருக்கிறது இல்லை.
அப்போ வாடிக்கையாளர், பொதுமக்கள், பொதுக்கூட்டம் என்பதை சனீஸ்வர பகவான் தான் தீர்மானிக்கிறார். பொதுமக்கள் என்பதே சனீஸ்வர பகவான் தான். அப்போ கூட்டம் அதிகமாக வரணும், வாடிக்கையாளர்கள் அதிகமாக வரணும். அப்போதுதான் அந்த தொழில் சிறப்பாக இருக்கிறது, பெரிய வளர்ச்சியை எட்டுகிறது, வாழ்க்கையில் பெரிய அச்சீவ் பண்ண முடியுது. அப்போ அந்த நம்ம ஒரு ஹோட்டல் திறக்கிறோம். அந்த ஹோட்டல்ல இருந்து ஒரு நண்பர் எனக்கு போன் அடிக்கிறார். ஆனால் என் கடைக்கு பக்கத்து கடையிலையும் நல்ல கூட்டம், நல்ல வியாபாரம் ஓடுது. என் கடைக்கு எதிர்த்தாப்புல ஒருத்தர் சிம்ப சிம்பிளாக திறந்து வடை பச்சி போண்டா அப்படின்னு போடுறாரு, அதுவும் பிச்சிட்ருக்கு. நான் அதுக்கு பக்கத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப அருமையாக பண்ணுறேன், ரொம்ப நல்லா பண்ணுறேன். என் ஹோட்டலுக்கு ஆளே வர்றதில்லை, என் கடைக்கே ஆள் வர்றதில்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வியாபாரம் ரொம்ப டல்லாக இருக்குது அப்படின்னு போன் அடிக்கிறார். இங்கே நீங்கள் பொது கூட்டம், பொது மக்கள் நம்மை நோக்கி வரணும்னா யார் நல்லா இருக்கணும்? சனி பகவான் ஜாதகத்தில் நமக்கு நல்லா இருக்கணும். அப்போ தான் மக்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கும், மக்கள் சார்ந்த விஷயத்தை கொடுக்கும். உணவு சார்ந்த தொழில் நல்லா இருக்கணும்னா யார் இங்கே சரியாக வரணும்? சந்திர பகவான் சரியாக இருக்கணும். நீர் ராசிகள் பத்தாம் இடமாக இருக்கணும். ரொம்ப முக்கியம், நீங்கள் அதை பார்க்கணும். நீர் ராசிகள் பத்தாம் இடமாக இருக்கணும். சந்திரன் அங்கே பலம் பெற்றிருக்க வேண்டும். சந்திரனுடைய தொடர்பு உங்கள் பத்தாம் இடத்திற்கோ லக்னாதிபதிக்கோ தொடர்பு இருக்க வேண்டும். சாப்பாட்டு கடை சீக்கிரம் நல்லா ஓடும், உணவு தொழில் சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் பல விஷயங்கள் இருக்கு இல்லையா? நாம் வந்து ஒரு பெரிய முதலாளியை அச்சீவ் பண்ணோம்னாலே பத்தாம் இடம் சனி லக்னாதிபதி. அது எந்த பத்தாம் இடம் எது சார்ந்த இடமாக இருக்கிறது? நீர் சார்ந்த இடமாக இருக்கிறதா, நிலம் சார்ந்த இடமாக இருக்கிறதா பார்க்கணும்ல. அது காற்று ராசியா, நில ராசியா, நீர் ராசியா, நெருப்பு ராசியா? இதை பொறுத்தும் இந்த தொழில் சிறப்பாக இருக்கிறது. நெருப்பு ராசியாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மோட்டார் சம்பந்தப்பட்ட தொழில், எலக்ட்ரிக் சம்பந்தப்பட்ட தொழில், இரும்பு சார்ந்த தொழில் கொடிகட்டி பறப்பாங்க, நல்ல பலமாக இருக்கிற போது. நெருப்பு ராசி கண்டிப்பாக. நீர் ராசி சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாமே உணவு சார்ந்த பொருட்கள், தண்ணி முதற்கொண்டு தான், கூல்ட்ரிங்க்ஸ், உணவு, ஹோட்டல் எதுவாக இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுத்துடும். நிலராசி சம்பந்தப்பட்டவர்கள் நிறையா மண்ணை வெட்டி வித்தி பொண்ணாக்குவாங்க. நிறையா இந்த நிலராசி சம்மந்தப்பட்டவங்க ரியல் எஸ்டேட் பண்ணி செய்வாங்க. நிறைய ரியல் எஸ்டேட்டில் கொடிகட்டி பறக்கிறவங்கெல்லாம் அந்த நிலராசி சேர்ந்தவர்களாக இருப்பாங்க. அங்கே அது சம்மந்தப்பட்டிருக்கும்.
காற்று ராசி சம்பந்தப்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா அலைபேசி விற்பனைகள், ஃபேனு, காற்றால் இயங்கக்கூடிய ஏசி, எதுவாக இருந்தாலும் சரி, அது சம்பந்தப்பட்ட எலக்ட்ரிக்கல் பொருள்கள், அந்த தொழிலில் கொடி கட்டி பறக்க முடியும். ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கிறது. அப்படித்தான் நம்முடைய தொழிலும் சிறப்பாக இருக்கிறது. நிறைய பேருக்கு கொரியர் சர்வீஸ் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆகாயம் சம்மந்தப்பட்டது, காற்று சம்மந்தப்பட்டது. நான் எவ்வளவோ வச்சு பார்த்துட்டு கடையில் கடைசியில் கொரியர் சர்வீஸ் பண்ணேன் சார், சிறப்பாக இருக்கேன்னு சொன்னவங்களாம் இருப்பாங்க. சரி, இவர்களெல்லாம் தொழிலில் கொடி கட்டி பறக்கிறாங்க. அப்போது வேலைக்கு தான் போகணும்னா என்ன ஆகும்? ஆறாம் இடத்தினுடைய அதிபதி ஆறிலே ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார் என்று சொன்னால், ஆறாம் இடத்து அதிபதி பத்தாம் இடத்து அதிபதியோடு சேர்ந்திருக்கிறார் என்று சொன்னால், சனி பகவான் பலமிழந்திருக்கிறார் என்று சொன்னால் வேலைக்கு போகிறத தவிர வேறு வேலை இல்லை. லக்னாதிபதியும் ஆறு எட்டில் மறைஞ்சிட்டாரு, சனி பலம் இழக்கிறாரு. ஆறாம் இடத்து அதிபதி பலம் பெற்றுட்டாலே அவர் வேலைக்கு போய் தான் ஆகணும். ஆறாம் இடம் பத்தாம் இடம் சம்மந்தப்பட்டுருச்சு அப்படின்னா அரசு வேலையோ தனியார் வேலையோ பிரைவேட் வேலையோ வேலைக்கு போகிறது தான் சிறப்பு. வேலைக்கு போவது அது நீங்கள் அதிகாரியாக இருக்கீங்க, அதுக்கு கீழே இருக்கீங்க, அதுக்கு மேலே இருக்கீங்க, அதெல்லாம் அது சார்ந்த அந்த கிரகத்துடைய அமைப்பை பொறுத்து அமையும். படிப்பே நாம் என்ன படிக்கலாங்கிறதை நம் ஜாதகம் தானே தீர்மானிக்குது. அப்போ இந்த ஆறாம் இடம் சார்ந்த விஷயங்கள், பத்தாம் இடம் ஆறாம் இடம் சேர்ந்திருக்கக்கூடிய விஷயம், லக்னாதிபதி ஆறாம் இடத்தோடு சேர்ந்திருக்கக்கூடிய விஷயம், சனியினுடைய நிலை, இதை பொறுத்து நாம் வேலைக்கு போகிறோமா தொழில் பண்ணுறோமாங்கிறத அமைச்சிருது. நிறைய நம்ம பார்ப்போம், பெரிய அளவில் தொழில் பண்ணுறவங்க சடார்னு சறுக்கி விட்டு கீழே வந்துடுவாங்க. ஆனால் வேலைக்கு போகிறவங்க நிரந்தரமான தொழில், நிரந்தரமான பணம் மாதம் மாதம் வரும். அதை வச்சு குடும்பத்தை நடத்தி அதில் சேவிங் பண்ணி வாழ்க்கையில் பெரிய லெவலுக்கு வந்தவங்களையும் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? தொழில் பண்ணி சிறிய தொழிலை பண்ணி பெரிய டாப் லெவலுக்கு போனவங்களையும் பார்த்துருக்கோம். டாப் லெவலில் தொழில் பண்ணி திரும்ப சரிவடைஞ்சு வேலைக்கு போனவங்களையும் பார்த்துருக்கோம். உண்மைதானங்க அது? அப்போ மனிதனுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனை காத்துட்ருக்கு.
எதற்கோ மனிதன் ஓடிட்டு இருக்கோம். எவ்வளவு விஷயங்களை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு விஷயங்கள் நம்மளை துரைத்துக் கொண்டிருக்கிறது. எவ்வளவு விஷயங்களை நாம் சார்ந்து வாழ வேண்டியிருக்கிறது. இதற்காகவெல்லாமோ நாம் வந்து யோசிக்க வேண்டியிருக்கிறது. இதற்கெல்லாம் காலம் பதில் சொல்கிறதா, கர்மா பதில் சொல்கிறதா, கிரகங்கள் பதில் சொல்கிறதா? ஆயிரத்தெட்டு கேள்விகளை மக்களாகிய நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இதற்கான விடை எங்கே இருக்கிறது? இதற்கான விடையை எங்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்? நாம் இன்னைக்கு பார்த்தோம்னா கடவுளே இல்லை அப்படின்னு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு. அதற்கு பத்து பேர் கைதட்டுகிறோம். கடவுள் இருக்கிறார், அவர்தான் நம்மளை காப்பாற்றுகிறார் என்று ஒருவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அதற்கும் கைதொண்டு கேட்டிருக்கிறோம். இந்த கைதட்டல் என்பதற்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு குரூப் இருக்கு. சாமி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் போய் கைதட்டுறாங்க, சாமி இருக்குன்னு சொல்றவங்களுக்கும் கைதட்டுறோம். அப்போ நாம எந்த இடத்துல இருக்கோம் நமக்கே தெரியல. இல்லை, எல்லாவற்றுக்கும் ஆமா போட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நம்ம வாழ்க்கையில. நமக்கு எது பிடிக்கிறதோ அதை சார்ந்து வாழ்வது நமது வாழ்க்கை. எது பிடிக்கவில்லையோ அதை ஒதுங்கி வாழ்வதுதான் நம்முடைய வாழ்வாதாரம். ரெண்டுக்கும் இடையில நீங்கள் யாருன்னு கேட்டால் உங்களுக்கு எது தோன்றுகிறதோ, எது பிடிக்கிறதோ, எதை செய்ய மனசு நினைக்கிறதோ அதை செஞ்சால் ஜெயிச்சிருவோம், அவ்வளோதான். யார் என்ன பேசினாலும், யார் நம்மை எவ்வளவு தூற்றினாலும் உங்கள் வாழ்க்கையை நோக்கி உங்கள் பயணம் இருக்கட்டும், ஜெயிச்சிருவீங்க. அடுத்தவர்களுக்காக நீங்கள் வாழ வேண்டாம், உங்களுக்காக வாழுங்கள். உங்கள் லட்சியம் எதுவோ, உங்கள் மனது எதை நினைக்கிறதோ, நீங்கள் எதை செய்ய வேண்டும் என தோன்றுகிறதோ அதை நோக்கி பயணம் செய்யுங்கள். நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நான் உட்பட எனக்கு எது தோன்றுகிறதோ, எதை செய்ய வேண்டும் என மனசு நினைக்கிறதோ அதை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். நன்றி நண்பர்களே. வாழ்க்கை வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். உங்கள் அனைவருடைய அன்போடு ஆதரவோடு அடுத்தடுத்த காலகட்டங்களில் சந்திக்க இருக்கிறோம். இதை பார்த்துருக்கிற நண்பர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜாதகம் பார்க்கணும் விரும்பக்கூடியவங்க தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழுங்கிற வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.